Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மொறு மொறு உருளைக்கிழங்கு வீட்டில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரெண்டு வாரம் வரைக்கும் கூட நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். urulaikizhangu chips செய்கிறதுக்கு அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நல்லா தண்ணியில் சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க, மண்ணுலாம் இல்லாத அளவுக்கு. கடையில் வாங்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி உருளைக்கிழங்கை பார்த்து வாங்கிக்கோங்க, கொஞ்சம் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். நான் இன்றைக்கி தோலோடு தான் சிப்ஸு செய்ய போகிறேன். நீங்கள் தோலை சீவிட்டு கூட சிப்ஸு செய்யலாம். அடுத்து சீவல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மாடல் சீவல் வேணாலும் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ரெண்டு ட்ராப்ஸ் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது எதுக்காக எண்ணெய் சேர்க்குறோன்னு கேட்டிங்கன்னா, உருளைக்கிழங்கு சீவும் போது நல்லா நைஸாக சீவ சீவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சட்டுன்னு சீவிடலாம், கொஞ்சம் கூட ஸ்டக் ஆகாது. பாருங்கள், நான் சீவி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு மெல்லிசாக உருளைக்கிழங்கு சீவுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், சட்டுன்னு வெந்து வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் மெல்லிசாக சீவி எடுத்திருக்கேன். இதே மாதிரி நாலு உருளைக்கிழங்கையும் நான் நல்லா மெல்லிசாக சீவி எடுத்துட்டேன். பாருங்கள், இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு லிட்டர் போல் தண்ணி எடுத்து தண்ணி எடுத்திருக்கேன். நான் பச்சை தண்ணி தான் எடுத்திருக்கேன், சுட தண்ணி எதுவும் எடுக்கக்கூடாது. ஒரு முக்கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்துக்கோ கலந்துக்கோங்க. இப்போ சீவி வச்சுருக்க உருளைக்கிழங்குலேருந்து பாதி அளவு சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நல்லா பிரித்து விட்டு ஊற வச்சுக்கோங்க உப்பு தண்ணியிலே. அதாவது உருளைக்கிழங்குல இருக்க மாவுலாம் வெளியே வந்துடணும். அப்போ தான் நாங்கள் உருளைக்கிழங்கு போட்ட பிறகு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இது அப்படியே பொரித்து எடுத்திங்கன்னா நமத்த மாதிரி இருக்கும். அதுக்காக உப்பு தண்ணியில் ரெண்டு நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. பாருங்கள், தண்ணியில் எல்லா மாவு சத்தும் வெளியே வந்துடுச்சு. இதே மாதிரி மீதி இருக்க உருளைக்கிழங்கையும் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு தண்ணியில் நல்லா வடிகட்டிட்டு இந்த மாதிரி சுத்தமான காட்டன் துணியில் பரப்பி விட்டு ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு லேசாக இந்த மாதிரி ஒத்தி எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் காய வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே நேரத்தில் வெயில்லையும் காய வைக்கக்கூடாது. வெயிலில் காய வச்சிங்கன்னா சுருங்கிடும், கலர் மாறிடும். இதே மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் ஒத்தி எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பிளேட்டில். எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு பா போட்டு பாருங்கள், நல்லா நுரைச்சி மேலே வரும். ரெடி பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்குலேருந்து கொஞ்சமாக இதில் நான் போட்டுக்கிறேன். ஸ்டவ்வை நல்லா நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுட்டே இருங்க. லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எண்ணெய் இழுக்கும், ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சட்டுன்னு கலர் மாறிடும், கசப்புத்தன்மை வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி லேசாக திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. பொரிஞ்சு வர்றதுக்கு கட்டாயம் நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் எடுக்கும். அதனால் இடையில இடையில கலந்துகிட்டே இருங்க. ரெண்டு ஸ்டெப்பு ஃபாலோ பண்ணாலே போதுங்க, நல்லா மொறு மொறுன்னு உருளைக்கிழங்கு சிப்ஸு வீட்டிலே செய்யலாம். நீங்கள் டேரெக்டாக எண்ணெயில் சீவி பொரிச்சிங்கன்னா அந்த டைமுக்கு மொறு மொறுன்னு இருக்கும், உடனே நமத்த மாதிரி ஆகிடும். ஸ்டோர் பண்ணி வச்சுலாம் யூஸ் பண்ண முடியாது.
பாருங்கள், ஒரு அண்டு அஞ்சு நிமிஷம் கழித்து நுர நுரைச்சி வந்தது எல்லாமே அடங்கிட்டு இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கோல்டன் கலரில் மாறி வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் வெளியே எடுத்துடலாம். எங்கள் வீட்டு பிள்ளைங்க செய்யும் போதே விரும்பி சாப்பிட்டாங்க. ரொம்ப கிறிஸ்பியாக இருந்ததுன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடரும் உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறேன்.
சாப்பிடுவேன் சிப்ஸு.
நீங்கள் மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு வாரம் வரைக்கும் கூட மொறுமொறுப்பு தன்மை குறையாமல் இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன டிப்ஸு ரெண்டு டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.